இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான சாண்ட்விச் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதை வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாம், இல்லை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் செஞ்சு கொடுக்கலாம். இந்த ரெசிபியை எப்படி செய்கிறதுன்றதை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ ரெசிபிக்குள்ளே போகலாம். சாண்ட்விச்சுக்கு க்ரீன் சட்னி ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அந்த மிக்சி ஜாரில் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலைகள் சேர்த்துருக்கேன். ரெண்டு துண்டு அளவு இஞ்சி சேர்த்துக்கலாம். நாலுலேருந்து அஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். காரத்துக்காக ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கலாம். இந்த க்ரீன் சட்னிக்கு தேவையான அளவு கால் டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். இதில் ஒரு லெமனை பாதியை கட் பண்ணி அரை லெமன் மட்டும் இதில் பிழிஞ்சு விட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து இது மூடி போட்டு நல்லா வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், க்ரீன் சட்னி சூப்பராக அரைஞ்சி வந்துருச்சு. நம்ம இப்போ ஹோம்மேடாகவே க்ரீன் சட்னி வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ சாண்ட்விச் எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். இப்போது ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒவ்வொரு பொருளாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போது சாண்ட்விச் செய்கிறதுக்கு எல்லா பொருட்களையும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஒன் கப் அளவுக்கு கார்ன் ஆட் பண்ணிக்கலாம். கேபேஜை வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை ஒன் கப் சேர்த்துக்கலாம். பொடி பொடியாக நறுக்கின கேரட்டை சேர்த்துக்கலாம். அதே மாதிரி தக்காளியும் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதுவும் ஒன் கப் சேர்த்துக்கலாம். இப்போ கேப்சிகமும் ஆட் பண்ணிக்கலாம் ஒன் கப் அளவுக்கு. பொடி பொடியாக நறுக்கின வெங்காயத்தையும் ஒன் கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சில்லி ஃப்ளேக்ஸு வீட்டிலேயே ரெடி பண்ணி வச்சுருக்கேன், அது ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ காரத்துக்காக ஒரு ஸ்பூன் அளவு மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம மைனஸ் ஆட் பண்ண போகிறோம். இது ஹோம்மேடாக ரெடி பண்ண மைனஸ் ரெசிபி. இது கிட்ஸுக்கெலாம் கொடுக்குறீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியான ஆப்ஷனாக இருக்கும். கண்டிப்பாக வந்து இதை நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது வேணும்னா நான் கார்ட்டில் ஆட் பண்ணுறேன், இது செக் பண்ணி பாருங்கள். இப்போ மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைனஸ் சேர்த்து அதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு இதில் ஒன் டேபிள் ஸ்பூன் ஆஃப் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது ப்ரெட் ஸ்லைசஸ் எல்லாமே எடுத்துக்கலாம். அந்த ப்ரெட் ஸ்லைசஸில் ஒரு பக்கமாக வந்து நம்ம ரூம் டெம்பரேச்சரில் நான் எடுத்து வச்சுருக்கேன் பட்டரை, அதை வந்து ஃபுல்லாக வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போது ப்ரெட்டில் இந்த பட்டர் எல்லாமே ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு. இப்போது நம்ம முதல்ல ரெடி பண்ண க்ரீன் சட்னியை இந்த ப்ரெட் ஃபுல்லாகவே ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்க சாண்ட்விச் ஸ்டஃபிங்கை இதில் வந்து வச்சுக்கலாம். இந்த சாண்ட்விச்சுக்கு இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கறதுக்காக நான் வந்து சீஸ் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து கொஞ்சமாக கிரேட் பண்ணி இந்த சாண்ட்விச்சில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இன்னொரு ஸ்லைஸ் ஆஃப் ப்ரெட்டையும் இது மேலே வச்சு க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போது எல்லா சாண்ட்விச்சையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாம். பேனில் வந்து பட்டரை வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். இப்போ பட்டர் நல்லா ஹீட் ஆயிருச்சு. நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்க சாண்ட்விட்சை இதில் வச்சு ஒரு சைட் குக் பண்ணிக்கலாம். இப்போ நான் மூடி போட்டு குக் பண்ணுறேன். இப்போ மூடியை ரிமூவ் பண்ணிவிட்டு பார்ப்போம். ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. இதை வந்து திருப்பி போட்டுக்கலாம். இப்போது இது நல்லா வெந்துருச்சு. இதை வந்து திருப்பி போட்டுக்கலாம். இப்போ இந்த பக்கமும் குக் ஆனதுக்கப்புறம் இது ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணிக்கலாம். போல் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க எல்லா சாண்ட்விட்சையும் அந்த பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது சாண்ட்விச் எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இதை ஒரு சைடு கட் பண்ணி காட்டுற பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக சூப்பராக ரெடி ஆகிருக்குன்றது. நீங்கள் இந்த சாண்ட்விச் ரெசிப்பியை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் செய்யலாம், இல்லை ஈவினிங் ஸ்நாக்காக கூட செஞ்சு தரலாம். டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் ஒரு ஈஸியான ரெசிபி, குயிக்காக ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டும் ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் ரெடி பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபியை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள்.